அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத் ஹமீது மஹ்லரி ஆன்லைன் அரபிக் அகாடமி தொடர்ந்து எண்ணிலடங்காத வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறோம். குர்ஆன் அடிப்படை வகுப்பு, குர்ஆன் பார்த்து ஓதும் வகுப்பு, குர்ஆன் மனன வகுப்பு, ஆலிம் வகுப்பு, ஆலிமா வகுப்பு, சிறுவர்களுக்கான மக்தப் வகுப்பு என பல வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பான முறையில் ஆசிரியர்கள் பாடம் நடத்தி தருகிறார்கள். மாணவர்கள் சிறப்பான முறையிலே பாடம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் இணைய விரும்பக்கூடிய மாணவ மாணவியர்கள் உங்களுக்கு கீழே கொடுக்கப்படுகின்ற லிங்கின் மூலமாக உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய இணைப்பை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து ஒரு அட்மிஷன் ஃபார்ம் கீழே கொடுப்போம். அந்த அட்மிஷன் ஃபார்மில் உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், உங்களுடைய முகவரிகள், அதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விடைகளை கொடுத்து நீங்கள் வகுப்பிலே இணைந்து கொள்ளலாம். இன்று குர்ஆனினுடைய தர்ஜுமா பாடத்தில் சூரத்துல் பக்ராவில் உள்ள சில வசனங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த வசனங்களுடைய தர்ஜுமாக்களை மட்டுமே தெரிந்து கொள்ளாமல் இந்த வசனத்தில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய படிப்பினைகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் பக்ரா அத்தியாயம் இரண்டு, பசுமாடு. அல் பக்ரா அப்படின்னு சொன்னால் பசுமாடு அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த சூறாவுக்கு பசுமாடு அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததுன்னு சொன்னால், இந்த சூறாவில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் இடம்பெறுகிறது. அதிலும் மிக முக்கிய நிகழ்வாக இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வு பசுமாடை கொண்டே அந்த நிகழ்வு நடைபெறுவதால் இந்த சூறாவிற்கு சூரத்துல் பக்ரா என்கின்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. நபியுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் மரணித்து விடுகின்றார். அவருடைய மரணத்தில் சந்தேகம் கொண்ட மக்கள், இவர் இயற்கையாகவே மரணமடைந்தாரா அல்லது இவரை யாரும் கொலை செய்து விட்டார்களா என்று சந்தேகித்தார்கள். அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ள பல வழிகளை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் விசாரித்த எந்த வழியிலும் தெளிவான தீர்வுகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், மூசா நபியே, உங்களுடைய அல்லாட்ட நீங்க கேளுங்க, இப்படி ஒரு மனிதர் இறந்து போனார் இல்லையா, இந்த மனிதர் இயற்கையாகத்தான் இறந்தாரா அல்லது இவரை யாரும் கொலை செஞ்சாங்களான்னு கேளுங்க அப்படின்ட்டு மூசா நபி கூட்டத்தார்கள் கேட்டாங்க. மூசா நபி அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, அதை இறந்தவரே மீண்டும் எழுந்து வந்து உங்களிடத்தில் சொல்வார், அதற்கு நீங்க சில வழியை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். என்ன வழி அப்படின்னா, ஒரு மாட்டை பிடித்து அறுத்து அந்த மாட்டினுடைய முதுகெலும்பை எடுத்து இறந்த மனிதருடைய முதுகெலும்பில் அடித்தால் அவருக்கு உயிர் வரும். உயிர் வந்தவுடன் அவர் தன் எப்படி மரணமடைந்தார் என்பதை சொல்லிவிட்டு மீண்டும் மரணம் அடைஞ்சிருவாரு அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லியிருந்தான். அதன் பிரகாரம் மூசா நபி கூட்டத்தார்கள் செய்தார்கள். அது பின்னாடி அது வரலாறு ரொம்ப பெருசு. இன்ஷா அல்லாஹ் அதற்குள்ள நாம தப்சீர் பாடங்கள் நடத்தும் போது அதற்கான பல சபபு நுசூல்கள், பல பேர் வைக்கப்பட்டதற்கான பல காரணங்கள் இருக்கு. அதை பின்னாடி நாம என்ன செய்வோம், சொல்வோம். ஒரு சுருக்கமாக விளங்கிக்கங்க. இந்த சம்பவம் வந்து இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கு. அதனால இந்த சூறாவுக்கு அல் பகரா, பசுமாடு அத்தியாயம் என்று அல்லாஹ் தஆலா இதற்கு பெயரை வைத்திருக்கின்றான். இந்த அத்தியாயத்தில் இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள், ஆயத்துகள் இடம்பெறுகிறது. இந்த அத்தியாயம் என்பது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயன்றதற்கு பின்னால் இறங்கிய மதனி சூறாவாக இருக்கிறது. இந்த சூறா மதனி சூறா. இதுல இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது. பல நிகழ்வுகளையும் பல அறிவுரைகளையும் இந்த சூறா நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூறாவினுடைய முதல் ஆயத் அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் மட்டுமே அறிவான். அல்லாஹ் யாருக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, அல்லாஹ் யாருக்கு கற்றுக் கொடுத்தானோ அவர்கள் மட்டும்தான் அறிவார்கள். இதற்கு எந்த அர்த்தத்தையும் நம்மால் சொல்ல இயலாது. இது மாத்திரமல்ல, யாசீன், தாஹா, அலிஃப் லாம் மீம், சாத், ஹா மீம் என்றெல்லாம் தொடங்கக்கூடிய இந்த சூறாக்களுக்கு, இந்த வசனங்களுக்கு, இந்த வார்த்தைகளுக்கு எந்த இதிலும் அர்த்தங்கள் எழுதப்படவில்லை. அதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், குர்ஆனினுடைய முதல் அத்தியாயம் இல்லையா? அப்போ குர்ஆனினுடைய முதல் அத்தியாயமாக இது இருக்கிறதுனால அல்லாஹ் இதை பற்றியான ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுக்குறான். அதாவது அத்தியாயம்ங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது சூரத்துல் பா ஃபாத்திஹா தான் முதல் அத்தியாயம். இருந்த போதிலும் அது வந்து முழுக்க முழுக்க துவா சம்பந்தப்பட்டதாகவும் ஓரிரை கொள்கையை வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு சூறாவாக அது இருப்பதனால அதை தவிர்த்து முதல் அத்தியாயம் என்று நாம் பார்த்தால் இந்த சூரத்துல் பக்ரா தான் முதல் அத்தியாயம். குர்ஆனுக்குள்ள நாம் நுழையக்கூடிய அத்தியாயமாக இது என்ன செய்கிறது இருக்கிறது. அப்போ இந்த குர்ஆனை பற்றியான ஒரு இன்ட்ரோடக்ஷன், இந்த குர்ஆனை பற்றியான ஒரு தெளிவு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா இந்த வேதத்தை பற்றி சொல்லி காமிக்கின்றான். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ், ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ். இது அல்லாஹ்வின் வேதமாக இருக்கிறது, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸாலிகல் கிதாப், இது வேதமாகும். லா ரைப ஃபீஹ், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. சரிங்களா? இந்த குர்ஆன்ல ஏகமான விஷயங்கள் அல்லாஹ் பேசியிருக்கிறான். அந்த விஷயங்கள் எல்லாம் சந்தேகத்திற்கு உட்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று புதிதாக ஒரு கண்டுபிடிப்பு பிடிக்கப்பட்டால் அந்த கண்டுபிடிப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கின்றான். ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கடலை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான், வானத்தை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான், நட்சத்திரங்களை பற்றி, நிலவை பற்றி, சூரியனை பற்றி, நீரை பற்றி, மரத்தை பற்றி, மருத்துவத்தை பற்றி எல்லாவற்றையும் அல்லாஹ் இதில் பேசியிருக்கின்றான். அதில் ஏதேனும் ஒன்று சந்தேகத்திற்குரியதா என்றால் நிச்சயம் இல்லவே இல்லை. குர்ஆனில் சொல்லப்பட்ட அனைத்தும் உண்மைகள் மட்டும்தான், உண்மையை மட்டும்தான் குர்ஆன் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே இந்த வேதத்துல நோ டவுட், யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு குர்ஆனை ஆய்வு செய்து, குர்ஆனை பின்பற்றி, குர்ஆனை படித்து இன்றைக்கு எண்ணிலடங்காத பெரும் பெரும் அறிவாளிகளும் விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் சமூக மக்கள் குர்ஆனை புறக்கணித்து, குர்ஆனை பற்றியான சிந்தனை இல்லாமல், குர்ஆனிய தெளிவு இல்லாமல் இன்றைக்கு வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்போ அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், சி ஹுதல்லில் முத்தகீன், ஹுதல்லில் முத்தகீன். இந்த வேதம் என்பது இரையச்சமுள்ள அடியார்களுக்கு நேர்வழி காமிக்கும். ஹுதல்லில் முத்தகீன், இந்த வேதம் இருக்கிறது அல்லவா, இது பயபக்தி உடையவர்களுக்கு நேர்வழி காமிக்கும். பயபக்தி உடையவர்கள்னா யார்?
எந்த செயலை செய்தாலும் அதிலே இறை சிந்தனையோடு செய்யக்கூடியவர்கள்தான் பயபக்தி உடையவர்கள். எந்த செயலை செய்யாமல் விட்டாலும் அதிலும் இறைபக்தியை கையாளக்கூடியவர்கள்தான் பயபக்தியாளர்கள். அத்தகைய பயபக்தியாளர்களுக்கு இந்த இறைமறை குர்ஆன் என்பது நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு நாம ஒரு செயலை செஞ்சா அதில் இறை பக்தியை கையாளுகின்றோமா அல்லது முகஸ்துதியை பெருமையை கையாளுகின்றோமா என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்ப ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ், இதிலே யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல் லில் முத்தகீன், இது பயபக்தி உடையவர்களுக்கு நிச்சயம் நேர்வழி காமிக்கும். அந்த பயபக்தி உடையவர்கள் யார் என்பதை அல்லாஹ் பின்னாடி விவரிக்கின்றான். அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். யார் அந்த பயபக்தியாளர்கள்? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அவர்கள் நிச்சயமாக மறைவானவற்றை அனைத்தையும் கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள், நம்பியிருப்பார்கள். இன்னும் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். இன்னும் நான் வழங்கியதிலிருந்து அவர்கள் அல்லாஹ்விற்காக செலவு செய்வார்கள். இங்க தர்ஜுமால என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவர்கள் எத்தகையோர் என்றால் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார்கள். ஒரு மூணு கேரக்டரா அல்லாஹ் சொல்றான். முதல்ல மறைவான அனைத்தையும் நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வை பார்த்ததில்லை, அல்லாஹ் இருக்கிறான்னு நம்புகிறோம். மறுமையை பார்த்ததில்லை, மறுமை என்று ஒன்று இருக்கிறது என்று நம்புகிறோம். மலக்குகளை பார்த்ததில்லை, நம்புகிறோம். ரசூலை பார்த்ததில்லை, நம்புகிறோம். நபியை பார்த்ததில்லை, நம்புகிறோம். சொர்க்கத்தை பார்த்ததில்லை, நம்புகிறோம். நரகத்தை பார்த்ததில்லை, நம்புகிறோம். இன்னும் நம் கண்கொண்டு பார்க்காத பல விஷயங்களை இருக்குன்னு சொல்லி நாம் நம்பியிருக்கின்றோம். இது முதல் தன்மை. அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வயுகீமூன ஸலாத், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்றான். நேரம் கிடைக்கும் போது, சூழல் அமையும் போது, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தொழுகையை நிறைவேற்றுபவர்களை அல்லாஹ் இங்கு சொல்லலை. என் நிலை வந்தாலும் அந்நிலையில் இறைவனை தொழக்கூடியவர்களை தான் அல்லாஹ் இந்த இடத்துல குறிப்பிட்டு காமிக்கின்றான். இன்பமான நேரத்துல, துன்பமான நேரத்துல, கவலையில, சந்தோஷத்துல, செல்வ நிலையில, வறுமை நிலையில, சோக நிலையில, கோபம் நிலையில, எல்லா நிலையிலும் இறைவனை தொழுகையின் மூலமாக நெருங்கக்கூடியவர்கள் தான் இறை பக்திக்கு உரித்தானவர்கள்.
அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ, நான் வழங்கியதிலிருந்து அவர்கள் பிறருக்காக செலவு செய்வார்கள், அல்லாஹ் ரசூலுக்காக செலவு செய்வார்கள். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், பொருளாதாரம் பணம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் உழைச்சி நீங்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது இல்லை. அதை நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் கொடுப்பேனுங்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு உழைக்கக்கூடியவர்கள், கஷ்டப்படக்கூடியவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாம் வாழ்க்கையில் மேலேறி வந்துட்டாங்களா? அவங்கெல்லாம் வாழ்க்கையில் செல்வ நிலையில் இருக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. அதே நேரத்தில் எவ்வளோ பேர் ரொம்ப லேசான ஒர்க் பார்க்குறாங்க, ரொம்ப சாஃப்ட் ஒர்க் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களாம் இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு ரிச்சர்டு பர்சன்டாக இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால், வேலையிலே கடினமான வேலை பார்க்கக்கூடிய ஹோட்டல் தொழிலில் இருக்கக்கூடிய பண்டாரிகள், சமையல் மாஸ்டர்கள் இன்னைக்கு அதே வறுமையில் தான் இருக்கிறாங்க. மூட்டை தூக்குறவங்க அதே வறுமையில் தான் இருக்கிறாங்க. தினமும் பால் வியாபாரம் பார்க்குறவங்க அதே வறுமையில் தான் இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறவங்க பாருங்கள், சும்மா ஒரு பிளாக் போட்டு, சும்மா ஒரு காமெடி பண்ணி, சும்மா ஒரு நடனம் ஆடி இன்னைக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது அல்லாஹ் யாருக்கு கொடுக்க முடிவு பண்ணானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அதனால் பொருளாதாரத்தை தேடாமலும் நம்ம ஒன்று செஞ்சிடக்கூடாது, உட்காந்துடக்கூடாது. அப்போ அல்லாஹ் தஆலா அடுத்த சில அடையாளங்கள் சொல்கிறான். முதல்ல ஒரு மூணு அடையாளத்தை சொன்னால் அடுத்து சில அடையாளங்கள். وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنْزِلَ إِلَيْكَ وَمَا أُنْزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ. அவர்கள் யார் தெரியுமா? நபியே, இன்னும் அவர்கள் எத்தகையவர் என்றால், அவர்கள் உமக்கு இறங்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் இருந்த நபிமார்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் விசுவாசம் கொள்வார்கள். இறுதி நாளாகிய மறுமை நாள் உறுதியாக நம்புவார்கள். மறுமையும் உறுதியாக நம்புவார்கள். இப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே நாயகமே, இன்னும் அந்த பயபக்தியாளர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு நான் இறக்கி கொடுத்த இந்த வேதத்தையும் அவர்கள் முழுமையான முறையில் நம்பிக்கை கொள்வார்கள். குர்ஆனை குர்ஆனை முழுமையான முறையில் நம்பிக்கை கொள்வார்கள். நம்பிக்கை கொள்வதென்றால் குர்ஆனில் சொல்லப்பட்ட அனைத்தையும் எடுத்து நடக்க வேண்டும். குர்ஆனில் தவிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்ன அனைத்தையும் தவிர்ந்து வாழணும். அதுதான் நம்பிக்கைக்கான அடையாளம். அதே போன்று உங்களுக்கு முன்னால் அருள உங்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இறைவனால் அருளப்பட்ட வேதங்கள் மொத்தம் நான்கு. இறைவனால் அருளப்பட்ட ஏடுகள் மொத்தம் நூற்றி பத்து.
இறைவனால் அருளப்பட்ட வேதங்கள் தௌராத், இன்ஜில், ஜபூர், குர்ஆன். இந்த நான்கு வேதத்தையும் நம்பிக்கை கொள்ளணும். இறைவனால் அருளப்பட்ட ஏடுகள், அதற்கு அரபியிலே சொஹஃபுகள் என்று சொல்வார்கள். வேதத்தை போன்று சிறியதாக இருக்கக்கூடியது. நம் பாஷையில் சொல்வதாக இருந்தால் ஒரு கரெக்டான ஒரு நோட்டு வச்சுருப்போம், அப்புறம் ஒரு ரஃப் நோட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சின்னதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில ஏடுகள். அந்த ஏடுகளையும் நாம் நம்பிக்கை கொள்ளணும். அதில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் நாம் நம்பிக்கை கொள்வோம். அப்படி கொள்பவர்கள் தான் யாருங்க? பயபக்தியாளர்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், ஒபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன். அவர்கள் மறுமை நாளை முழுமையான முறையில் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். மறுமைக்காகத்தான் வாழணும். இந்த உலக வாழ்க்கையே நமக்கு மறுமைக்காகத்தான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. இந்த உலகம் என்பது மறுமை நாளின் விவசாய நிலமாகும். இங்கே எதை விளைக்கின்றீர்களோ, எதை நீங்கள் நடுகின்றீர்களோ அதை மறுமையில் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். நன்மையை விதைத்தவன் நன்மையை அறுவடை செய்வான், பாவத்தை விதைத்தவன் பாவத்தையே அறுவடை செய்வான். அப்போ இங்கே எதை விதைக்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வஉலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அவர்கள் தாம் தங்கள் இரட்சகனிடத்திலிருந்துள்ள நேர்வழியின் மீது இருப்பவர்கள், மேலும் அவர்களே தாம் வெற்றி பெறக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்றான், மேலே ஒரு அஞ்சு அடையாளங்களை இரண்டு வசனங்கள் அல்லாஹ் சொன்னான் இல்லையா? முதன்மையாக அவர்கள் வந்து யுக்மினூன பில் கைப், மறைவானவற்றை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். வ யுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டியிருப்பார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நான் வழங்கியதிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். உங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தை நம்பி உங்களுக்கு முன்னால் அருளப்பட்ட நபிமார்களின் வேதத்தையும் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இந்த அஞ்சு கேரக்டர்ல உள்ளவங்க தான் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய நேர்வழியை பெற்றுக்கொள்வார்கள். உலாய்கஹுமுல் முஃப்லிஹூன், இன்னும் அவர்கள்தான் வெற்றியும் பெறுவார்கள். என்ன சொல்றான்? அவர்கள் தாம் தங்கள் இரட்சகனிடத்திலிருந்து உள்ள நேர்வழியின் மீது இருப்பவர்கள். அந்த அஞ்சு கேரக்டர்ல உள்ளவங்க தான் நேர்வழியில இருக்கிறாங்க.
மேலும் அவர்களே தாம் வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அப்ப அந்த அஞ்சு கேரக்டர் நம்ம வாழ்க்கையில இருந்ததுன்னு சொன்னா நிச்சயமாக நாம மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களாக இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு முறை அப்படியே தமிழாக்கத்தை வாசிக்கின்றோம். முடிந்தால் நீங்கள் தமிழாக்கத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது வசனம் ஒன்று, வசனம் ரெண்டு, வசனம் மூணு, வசனம் நான்கு, வசனம் ஐந்து, ஐந்து வசனத்திற்குரிய அர்த்தம். நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்க்கும்போது இந்த அஞ்சு வசனத்தினுடைய அர்த்தம் உங்களுக்கு ஞாபகத்தில் வரணும். முதல் வசனம் அலிஃப்லாம் மீம், அதற்கு அர்த்தம் அலிஃப்லாம் மீம் அப்படின்னு எழுதிருங்க. ரெண்டாவது வசனம் தமிழை மட்டும் வாசிக்கின்றோம். இரண்டாவது வசனம், இது வேதமாகும், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை, பயபக்தி உடையோருக்கு இது நேர்வழி காட்டக்கூடியதாகும். மூணாவது வசனம், அவர்கள் எத்தகையோர் என்றால் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார்கள். வசனம் நான்கு, நபியே, இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் இருந்த நபிமார்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் விசுவாசம் கொள்வார்கள். இறுதி நாளாகிய மறுமையையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். வசனம் ஐந்து, அவர்கள்தாம் தங்கள் இரட்சகனிடமிருந்துள்ள நேர் வழியின் மீது இருப்பவர்கள், மேலும் அவர்களேதாம் வெற்றி பெறக்கூடியவர்கள். இந்த அஞ்சு வசனத்திற்குள்ள தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கின்றோம். குர்ஆனை முழுமையாக விளங்கி ஓதக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.